Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ வழினால நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. போர்வெல்லு, தொட்டி, ஃப்ரீ சர்வீஸோட சேலுக்கு வந்துருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. கிழக்க பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, தொட்டி எல்லாமே இருக்குது. நம்ம வந்தால் இதில் எதுவுமே பண்ணணுங்கிறது இல்லைங்க. சுற்றி வரவும் பென்சிங் இருக்குதுங்க. தண்ணி பாருங்க எப்படி தெரியுங்க. தொட்டி பெரிய தொட்டிங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் அருமையான இடமுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.